anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான பிராயஷ்சித்தம். இந்த பிராயஷ்சித்தம் பார்த்துட்டோம்னா பல விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயம் போகிறதுக்கு என்னமோ முந்தியெல்லாம் அழகாக தேஜஸ்வியாக இருந்துன்னு இருந்தேன் சார். நல்ல முகம் பார்க்குறதுக்கு பல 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 பலன்னு இருந்தது. ஃபேஷியல் பண்ணலை, நான் வந்து இந்த க்ரீம் போடல, அந்த க்ரீம் போடல, அதை பண்ணல, இதை பண்ணல. ஆனால் முகம் பார்த்துட்டேன்னா பிரகாசமாக இருந்திருக்கும், அப்படியே தேஜஸ்வியாக இருப்பப்பா, பார்த்தாலே மங்களகரமாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லின்னு இருந்தேன். என்னமோ தெரில, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது சார். அந்த முந்தி அந்த இது இல்லை சார். அவலட்சணம்னு சொல்ல முடியாது, ஆனால் லட்சணம் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். பயம் மனசை போட்டு உறுத்தின்னு இருக்கு. எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இருக்குது. எனக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸுக்கும் பயம் போடுறதுக்கும் அந்த முகத்தில் பழைய தேஜஸ் கிடைக்கிறதுக்கும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான பரிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுவரைக்கும் ஆன்மீக தகவலில் நாம் பார்க்காத எந்த இடத்துலையும் சொல்லாத ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக பரிகாரம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயில் அழகாக முகத்தை சுற்றிக்கணும். அப்படி சுற்றிக்கணும். அப்படி மூணு தடவை இப்படி கிளாக் வேஸில் சுற்றிண்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய திருஷ்டிகள்லாம் போகிறதுக்காக நல்லா தலையிலேருந்து கால் வரைக்கும் வச்சு தெற்கு முகமாக வச்சுருங்க. தெற்கு பக்கம் வச்சிடணும். குடுமி மேலே இருக்கணும், தெற்கு பக்கமாக வச்சிடணும். ஒரு தட்டத்துலேயோ இதில் அரிசியை போட்டு வச்சிடணும். அதை வந்து எடுக்கப்படாது. டெய்லி கார்த்தால சாயந்தரம் எடுத்து சுற்றி அப்படி வச்சிடணும். கார்த்தால சாயந்தரம் சுற்றி அப்படி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரே ஒரு நாள் அதை டெய்லி கார்த்தால சாயந்தரம் இல்லை மத்தியானம் எப்போ போகிறாலோ அதை மூணு தடவை அப்படி சுற்றிட்டு வச்சிடணும். சில பேர் எனக்கு மத்தியானம் போவேன் சார், மத்தியானம் எடுத்துக்கலாம், வீட்டில் இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா மூணு வேளை கூட நீங்கள் அதே தேங்காயில் சுற்றி எடுத்து வச்சிடணும். வாரத்தில் ஒரு நாள் அந்த தேங்காவை டப்புன்னு செதறகாயாக உடச்சிட்டு கை காலை கழுவிட்டு வந்துட்டு புது தேங்காய் வாங்கி வச்சிடணும். இப்படி கொஞ்ச நாள் நீங்கள் அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு இது மாற்றினதுக்கப்புறம் மூன்று நான்கு தேங்காவை மாற்றும் போதே உங்களுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் தெரியும். ஒரு வாரம் ஒரு தேங்காய் வச்சுக்கல, அப்போ ஒரு மூணாவது வாரமே உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். பயம் போயிடும். தெற்கு திசை யம திசை. இந்த யம திசையில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் யம பயம் போகும். ஏன்னா தெற்கு பார்த்த தேவ தெய்வத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு. தெற்கு பார்த்த தேங்காய் வந்து பிரம்மனுக்கு சமானம்னு சொல்லுவாள். அதே மாதிரி தேங்காய்க்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. அதில் இன்றைக்கும் கேரளா மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயில் தான் முட்டு கொடுப்பா. அதில் அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இந்த தேங்காய்க்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இப்போ நான் சொன்னது நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா எந்த ஆன்மீக தகவல்லையும் இருக்காது. ரொம்ப விசேஷகரமான இந்த பலன் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது பிரசவம், அதாவது மாசமாக இருக்கிறவா பண்ணப்படாது, மீதி எல்லாம் இருக்கிறவா பண்ணலாம். இது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் முதல்ல இதை வாங்கி செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நம்மளுடைய இந்த ஆன்மீக குரூப்பில் நிறையா பேர் ஜாயின் பண்ணியிருக்கா. Nine double eight four one six nine four two five இந்த எண்ணுக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் magesh iyer. நன்றி, நமஸ்காரங்கள்.